Pandian store சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ தங்கமயில் சரவணனை பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க இல்லையா? பார்த்துட்டு போகும்பொழுது நம்ம சரவணனே தங்கமயிலை கொண்டுக்கிட்டு போய் வீட்டில் ட்ராப் பண்ணுறாப்புல. ஸோ போகும்பொழுது நம்ம பழனி பார்த்துட்டு எப்படியாச்சும் இந்த கதிரும் செந்திலும் வந்து அடிக்க போயிருக்காங்க இல்லையா ராஜியோட அண்ணனை. ஸோ நம்ம சரவணன் சொன்னால் அவனு கேட்பானுவ அப்படின்னு சொல்லிட்டு சரவணன்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு ஃபோன் பண்ணுறாப்புல. ஆனால் கண்டுக்காமல் தங்கமயில் பின்னாடி இருக்கும் ரொமான்டிக் மூடில் அப்படியே போயிட்டாப்புல. ஸோ வீட்டுக்கு போயிட்டு ட்ரா பண்ணிட்டு வரும்பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பழனியோட ஃபோனை அட்டன் பண்ணுறாப்புல. ஸோ அதுக்கப்புறம் உடனடியாக கடைக்கு வா அப்படின்னு கூப்பிடுறாப்புல பழனி. நம்ம சரவணனும் கடைக்கு போன உடனே தனியாக கூட்டிக்கிட்டு வந்து நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லிடுறாங்க. சரி, நம்ம சரவணன் கொஞ்சம் பொறுமையான ஆளாச்சே அப்படின்னு பார்த்தா அவங்க ரெண்டு பேர்த்த விட நம்ம சரவணன் தான் பொங்குறாரு. அது எப்படி அவன் அப்பாவை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் பார்த்து அந்த இடத்துக்கு நம்ம pandiyan வந்துடுறாப்புல. pandiyan கிட்ட விஷயத்த சொன்னால் அப்படியே ஒரு நிமிஷத்தில் எல்லா பிரச்சனையும் போயிருக்கும். ஆனால் pandiyan கிட்ட விஷயத்த சொல்லாமல் ரெண்டு பேருமே மூடி மறைச்சிட்றாங்க. ஸோ சரவணனும் அங்கேருந்து அப்படியே நழுவிடுறாரு. நழுவி போன நம்ம சரவணன் வந்து நேராக கதிருக்கு தான் ஃபோன் பண்ணுறாப்புல. kathir ஃபோன் அட்டன் பண்ண உடனே இப்போ எங்கே இருக்கீங்க, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னு கேட்குறாப்புல. kathir அப்படியே தயங்கி தயங்கி நின்றுட்டு இருக்கும் பொழுதே கோயிலில் பாட்டு ஓடுது. ஸோ அந்த பாட்டை வச்சு எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறத சரவணன் தெரிஞ்சுக்கிட்டு கிளம்பிடுறாப்புல. ஸோ இப்போ நாளைய எபிசோடில் கதிரும் செந்திலும் முத்துவேலை அடிக்கிறதுக்குள்ளே நம்ம சரவணன் போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாப்புல. இதை தான் promo வாக காமிச்சிருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.